இந்த ஆண்டின் அரிய முழு சந்திர கிரகணம் இன்று நடைபெறவுள்ளது. இதை வெறும் கண்களால் காண முடியாது. சூரியன், நிலவு, பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது கிரகணங்கள் நிகழ்கின்றன. அப்பொழுது நிலவின் நிழல் சூரியனை மறைத்தால் அது சூரிய கிரகணம் எனவும், பூமியின் நிழல் சந்திரனை மறைத்தால் அது சந்திர கிரகணம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் கடந்த மார்ச் மாதம் தென்பட்டது. அதைத் தொடர்ந்து முழு சந்திர கிரகணம் இன்று நிகழ்கிறது. இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு முதல் ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை மிக நீண்ட சந்திர கிரகணமாக இது அமையும். இதில் முழு சந்திர கிரகணம் பதினொன்று நாற்பத்தி இரண்டு முதல் பனிரெண்டு முப்பத்தி மூன்று மணி வரை தென்படும். அப்பொழுது சந்திரன் அடர் சிவப்பு நிறத்தில் மிளிரும். இது இரத்த நிலா என்று அழைக்கப்படுகிறது. இந்நிகழ்வை ஐரோப்பியா, ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்காவின் கிழக்கு பகுதி, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் தெரியும். குறிப்பாக இந்தியாவில் சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தெளிவாக பார்க்க முடியும். இந்த முழு சந்திர கிரகணத்தை வானில் தெளிவாக இருந்தால் வெறும் கண்களாலேயே கண்டு ரசிக்கலாம். இதற்கிடையே இந்த நிகழ்வை தொலைநோக்கி வழியாக பொதுமக்கள் பார்வையிட சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இரவு ஒன்பது மணி முதல் கிரகணம் விடும் வரை பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவர். இத்தகைய அரிய வானியல் நிகழ்வு இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் தான் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.